இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பார்க்குறோம் அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்களுக்காக ஒரு புது அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின முழு தகவலும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் சொல்ல வர தகவல் தெளிவாக புரியும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் இதுக்கு மேலே உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாக நம்ம காத்துட்டு இருந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஒரு புது அப்டேட் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி நடந்த பட்ஜெட் தாக்கலில். அது என்னன்றதுன்னா, மகளிர் நலத்திட்டங்கள்லேயே மகுடம் வைத்தது போல் இருக்கிறது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலிமா அந்த வாங்கக்கூடிய ஆயிரம் ரூபா எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் இப்போ வரைக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா இந்த திட்டத்தில் வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த திட்டத்தில் வரக்கூடிய அந்த மாதம் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபான்றது அந்த குடும்ப தலைவிக்கு ஜஸ்ட் ஒரு செலவுக்காக இருக்கிற ஒரு உதவியாக மட்டும் இல்லாமல் ஒரு சேமித்து வைக்கிறதுக்காகவும் ஒரு மிகப்பெரிய வழியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான அப்டேட் இதுதான். இதுவரை மகளிர் உரிமை தொகை பெற்றிடாத தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகள் இப்போவும் வந்து இப்போ வரைக்கும் வாங்கிட்டு இருக்க வாங்காமல் இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல கிடையாது. இதுவரை மகளிர் உரிமை தொகை பெற்றிடாத தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகள் இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்திட உரிய வாய்ப்புகள் விரைவில் வழங்கப்படும். ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் சீக்கிரமாகவே கொண்டு வர போகிறாங்க. இதுக்காக எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மகளிர் உரிமை திட்டத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இந்த நிதியாண்டுக்கு பதிமூணாயிரத்தி எட்நூற்றி ஏழு கோடி ரூபா நிதி ஒதுக்கீடு வந்து ஒதுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக சீக்கிரமாகவே இது வரைக்கும் வாங்காத அனைத்து குடும்ப தலைவிகளும் நம்ம அப்ளை பண்ணி வாங்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகள் இதில் என்னென்ன தகுதி இருக்குது, எதெல்லாம் இல்லை அப்படின்றத பார்க்கலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்குள்ள வந்து அப்ளை பண்ணுறதுக்கான தகுதி என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு, விண்ணப்பதாரர் இருபத்தி ஒரு வயதுக்கு மேற்பட்ட பெண், அதாவது உங்கள் குடும்ப தலைவியாக தான் இருக்கணும். குடும்ப தலைவர் இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆண் இருக்கார் குடும்ப தலைவராக அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா குடும்ப தலைவி இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்.
அடுத்து குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். இந்த குடும்பத்தோட ஒரு வருஷத்துக்கான வருமானம் வந்து ரெண்டரை லட்சத்துக்கும் கம்மியாக தான் இருக்கணும். ரெண்டரை லட்சத்துக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அப்ளை பண்ண முடியாது. அடுத்து அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களோட மொத்த சொத்து மதிப்பில் அஞ்சு ஏக்கருக்கு குறைவாக நன்செய் நிலமோ இல்லாட்டி பத்து ஏக்கருக்கு குறைவாக புன்செய் நிலம் இருந்தால் அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ண முடியாது. அடுத்ததாக வருஷத்துக்கு மூணாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கு குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்களாக இதில் தகுதி இல்லாதவர்கள் யார் யாருக்கெல்லாம் இதில் விண்ணப்பிக்க தகுதி இல்லைன்னு பார்த்தோம்னா, வருமான வரி செலுத்துபவர் அல்லது அவரினுடைய மனைவி, இவங்களா இருந்தால் அப்ளை பண்ண முடியாது. அடுத்து அரசு ஊழியராக இருந்தாலும் இந்த திட்டத்தில் அப்ளை பண்ண முடியாது. அரசு ஊழியரோட மனைவியாக இருந்தாலும் அப்ளை பண்ண முடியாது. சொந்த பயன்பாட்டுக்கு நான்கு சக்கர வாகனம் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க பண்ண முடியாது. இப்போது ஒரு கார் இருக்குது, ஆனால் அந்த கார் வந்து வாடகைக்கு இந்த மாதிரி தொழிலுக்காக தான் பயன்படுத்துகிறாங்கன்னா பிரச்சனை இல்லை, அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க சொந்த பயன்பாட்டுக்காக அந்த கார் வச்சுருக்காங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. ஆண்டுக்கு ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கு மேல் விற்பனை செய்து ஜிஎஸ்டி செலுத்தும் தொழில் நிறுவன உரிமையாளர்கள், ஒரு ஃபேமிலியில் யாராச்சும் ஒருத்தராவது வருஷத்துக்கு ஐம்பது லட்சத்திற்கும் மேல் விற்பனை செய்து ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களும் இந்த திட்டத்துக்கு தகுதி இல்லாதவர்கள் தான். அப்ளை பண்ணாலும் ரிஜெக்ட் தான் ஆகும்.